அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் 10ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் 10ல் என்ன அப்படின்னா, வேதி என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற வே. தில்லைநாயகம் அவர்களுடைய பிறந்த தினம். இவர் 1925ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது நூலகத்துறையினுடைய முன்னோடியாக கருதப்படுகிறவர். அது மட்டுமல்ல, கன்னிமாரா நூலகத்தினுடைய முதல் நூலகர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொது நூலகர் யார் அப்படின்னா நம்மளுடைய வேதி என்கிற வே. தில்லைநாயகம் அவர்கள் தாங்க. இவர் எழுதிய வந்து வள்ளல்களின் வரலாறு மற்றும் இந்திய நூல்களின் இயக்கம் போன்ற நூல்கள்லாம் வந்து மிகவும் புகழ்பெற்ற ஒரு நூல்கள். இதில் இவர் எழுதிய அந்த இந்திய நூல்களினுடைய இயக்கம் அப்படிங்கிற அந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பாக புகழ்பெற்றது. அதற்காக இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக பல்கலைக்கழகம் வந்து கௌரவ டாக்டர் பட்டம் வந்து வழங்கியதுங்க. இவர் எழுதிய அந்த குறிப்பேடு அப்படிங்கிறது தான் முதல் இயர் புக்காக இன்றளவும் கருதப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்திங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் 10ல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் எல்லாருமே சொல்லுவோம் இல்லையா, பாலக்காடு மணியையர் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பாலக்காடு மணியையர், பாலக்காடு TS Mani Iyer அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூன் 10ஆம் நாள். அதாவது இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1912ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் நாள் பிறந்தார். மிகச்சிறந்த தென்னிந்தியாவைச் சேர்ந்த மிகச் மிருதங்க இசை கலைஞர் அப்படின்னு சொல்லலாம் நம்மளுடைய பாலக்காடு மணியையர் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கீத கலாநிதி, அதே மாதிரி கலைமாமணி விருது மற்றும் பத்மபூஷன் விருதுகளை பெற்றிருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் என்ன சொல்லுவாங்கன்னா கலியுக நந்திகேஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு செல்ல பெயரால் வந்து அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டாருங்க. நம்ம பாலக்காடு மணியையர் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு இசை பேரறிஞர்னே நம்ம சொல்லலாம் நம்ம மணியையர் அவர்களை. அவருடைய பிறந்த தினம் இந்த ஜூன் 10ஆம் நாள். அதுக்கப்புறம் இந்த ஜூன் 10ல் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, முதல் வானொலியில் வந்து முதல் பெண் வாசிப்பாளராக, செய்தி வாசிப்பாளராக அறிமுகமான நம்மளுடைய சரோஜ் நாராயணசுவாமி அவர்களுடைய பிறந்த தினம். 1935ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் நாள் இவர் பிறந்தார். இவர் வந்து ஒரு ஒலிபரப்பாளராகவும் அது மட்டுமல்ல மொழிபெயர்ப்பாளராகவும் இவர் வந்து வானொலியில் பணியாற்றினாருங்க. கிட்டத்தட்ட 34 ஆண்டுகள் வந்து இவர் வானொலியில் வந்து பணியாற்றி இருக்கிறார். இவருடைய சிறப்பான பணிக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு கலைமாமணி விருது கொடுக்கப்பட்டது. அது இல்லாமல் இவருடைய அறிவியல் வினாக்களும் அதற்கான விடைகளும் அப்படிங்கிற அந்த நூல் வந்து மிகவும் புகழ்பெற்ற நூலாகுங்க. சரோஜ் நாராயணசாமி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூன் 10ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.